அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ண நபர்களா அவங்க ஃபாரன்சிக், அதாவது இந்த தடயவியல் இல்லையா, இது சம்பந்தப்பட்டதுல நிபுணத்துவம் பெற்ற நபர்கள் தான் இங்கே இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாங்களா? ஏன்னா போஸ்ட்மார்ட்டம்ன்றது இதுவும் சேர்ந்து வரணும், தடயவியலும் சேர்ந்து உள்ள வரணும். அப்படின்னா அந்த நபர்கள் உள்ள இருந்தாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. பேப்பர் பேட்ராங்க. அத்தோட நீதியரசர் அவர்கள் வர 27ஆம் தேதி ஆர்டர் நாங்கள் பிறப்பிப்போம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடறாரு. எனவே பதிவோட இறுதியாக நேற்று நடந்த வாத பிரதிவாதங்கள் என்ன தெளிவுபடுத்துது அப்படின்னா, சென்னையில விஜய் அவர்கள் தரப்பே இல்லாம அங்கே நீதிபதி அவர்கள் ஏகப்பட்ட கருத்துக்கள் விஜய் அவர்களுக்கு எதிராக தெரிவிச்சது, இது ஏற்புடையதல்ல. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கரூர் விவகாரத்தை எடுத்து division bench, Madurai division bench வந்துருச்சு. அது தெரிஞ்சும் தனி நீதிபதி எடுத்து பேசுறீங்களே, அதுவும் முறையானது அல்ல. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வைக்கிறீங்க அப்படின்னா அது போலீஸ் ஆஃபீஸர் வச்சீங்களே, அதுவும் முறையானதல்ல. நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, அதுல விஜய் அவர்கள் தரப்பே இல்லாம ஒட்டுமொத்த விசாரணை முடிச்சு அதுக்கு ஆர்டர் கொடுத்தீங்க பாருங்க, அதுவும் முறையானதல்ல. ஒட்டுமொத்த முறையானது அல்ல எதுவோ அது எல்லாத்தையும் அன்னைக்கு உட்கார்ந்து பண்ணி பிரச்சாரம் பண்ணி முடிச்சாச்சு. எனவே ஒரு வாரம் சென்று உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தாலுமே கூட நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னோமோ அதை உள்ள வந்திருக்கு. இப்போ உங்க எல்லாருக்கும் ரெண்டு விஷயத்தை தெளிவுபடுத்துறேன். ஒன்னு, விஜய் அவர்களுடைய அரசியலை எதிர்க்கலாம், ஆதரிக்கலாம், அது தனிக்கதை. ஆனா இந்த நீதிமன்றத்தில் போய் சூழ்ச்சி பண்றது இல்லையா திமுக குறுக்கு புத்தியில, அதை நிச்சயம் எல்லாருமே எதிர்க்கணும். இதுல நாம் தமிழர் போன்ற கட்சிகள் இருக்காங்க இல்லையா, இதை சேர்ந்த நபர்கள் எல்லாம் உட்காந்துட்டு திமுக வக்காலத்து வாங்கியிருந்தீங்கன்னா நாளைக்கு இது உங்களுக்கு நடக்கும், மற்றவங்க நடக்கும். எனவே அது நீதி விவகாரங்கள் அரசியல் கொண்டு நுழைக்கிறதுக்கு யாரும் அனுமதிக்காது முதலாவது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆக இத்தனை காலமாக திமுக காரன் சட்டத்தில் ஓட்டையில பயன்படுத்தி தப்பிச்சான், இப்ப சட்டத்திலே ஓட்டை போட ஆரம்பிச்சான்.